வீரம். தமிழ் இலக்கியங்களில் பல இடங்களில் நாம் வீரம் என்ற சொல்லை பார்க்கிறோம். எத்தனையோ வீரம் சார்ந்த காட்சிகளையும் இலக்கியங்களில் நாம் பார்க்கிறோம். மார்பில் வந்து பாய்ந்த ஈட்டியை பற்றி எடுத்து யானையிடம் போர் புரிய செல்லுகிற வீரனையெல்லாம் இலக்கியம் காட்சிக்குள்ளாக்குகிறது. ஆனால் உண்மையில் வீரம் என்பது அதுவா? இல்லை என்கிறார் கம்பர். ஆறு காண்டம் படைக்கிற கம்பர் யுத்த காண்டத்தை தான் தன் காப்பியத்தில் மிகவும் பெரியதாக படைக்கிறார். அவ்வளவு பெரிதாக போர்க்காட்சிகளை எடுத்து காட்டும் கம்பர் போர்க்களத்தில் எழுவதல்ல வீரம் என்று பேசுகிறார் ஒரு இடத்தில். நாட்டை விட்டு ராமனை வெளியே கொண்டு வந்து சுமந்திரன் நிறுத்துகிறான். அப்போது சுமந்திரனிடம் ராமன் பேசத் தொடங்குகிறான். நிறப்பெரும் படைக்களம் நிறத்தின் நேருற மரப்பயன் விளைக்குறும் வன்மை அன்று. போர்க்களத்தில் போய் மாற்றானுடைய படையை சந்தித்து அவர்களோடு போரிட்டு வெல்வதெல்லாம் பெரிய வீரம் அல்ல. செத்தாலும் சரி, தன் செல்வத்தையெல்லாம் இழந்தாலும் சரி, அறத்தை துறக்காமல் எவன் ஒருவன் இந்த மண்ணில் வாழ்கிறானோ அவனே பெரிய வீரன் என்று சொல்லுகிறார் கம்பர். நிறப்பெரும் படைக்களம் என தொடங்குகிற அந்த பாடல் இறப்பினும் திரியலாம் இழப்பை எய்தினும் துறப்பிலர் அறம் சூரராவதே என்று முடிகிறது. அறத்தை விடாமல் பிடித்து கொண்டிருப்பவர்கள்தான் சூரர்கள், வீரர்கள் என்கிறார் கம்பர்.